மாவட்ட பார்வையிழப்போர் தடுப்பு சங்கம் சென்னை, டாக்டர் அகர்வால் கண் ஆராய்ச்சி மையம், ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோயில் மற்றும் rotary club of Katpadi இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் புரை மற்றும் நுரையீரல் பரிசோதனை முகாம் வெகு விமர்சையாக நடைபெற்ற இவ்விழாவில் காட்பாடி ரோட்டரி சங்க தலைவர் RTN F Rizwan Sharif, செயலாளர் RTN J Praveen, துணை செயலாளர் RTN PHF E Thiagarajan, RTN P Alagappan, RTN Saravana Reddy மற்றும் AKTV நிறுவனர், public image chairman RTN PHF doctor M Saravanakumar. இதனைத் தொடர்ந்து மாலை 7 மணி அளவில் காட்பாடி காந்தி நகர் மகளிர் மன்றத்தில் மூத்த உறுப்பினர் திரு RTN PP N Raghunatha Reddy அவர்களின் திருமண நாளையொட்டி ஐம்பெரும் விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர் RTN PP PHF S Babu அவர்கள் கலந்து கொண்டார். இதில் மருத்துவரை கௌரவித்தல், தையல் இயந்திரம் வழங்குதல் போன்ற குடும்ப நிகழ்ச்சி கூட்டமும் நடைபெற்றது. இதில் காட்பாடி ரோட்டரி சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர், சங்க இயக்குநர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். மற்றும் AKTV நிறுவனர், பப்ளிக் இமேஜ் சேர்மன் திரு RTN PHF doctor M Saravanakumar அவர்கள் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பித்தார்.